Hi friends, இன்னிலேருந்து மார்கழி இப்போ வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து சிக்ஸ்டீன்த்து டிசம்பர், இன்னிலேருந்து ஜனவரி வந்து ஃபோர்டீன்த்து. நம்ம பொங்கல் வர்ற வரைக்கும் நான் ஃபுல்லாகவே இந்த மார்கழி பஜன் வீடியோ தான் போட போகிறேன். நடுவில் நடுவில் ஒரு சில டைம் நடுவில் கொஞ்சம் கேப் இருக்கும்போது ஸ்ரீலங்கா வீடியோ, மற்ற ஏதாவது வீடியோலலாம் நான் கண்டினியூ பண்ணி போட்டுக்கிட்டே இருக்கேன். இந்த வீடியோ எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. Ah Radhe கிருஷ்ணாப்பா, ராதே கிருஷ்ணாமா. சித்தி விநாயக மூர்த்திக்கு, சமஸ்த சாது மண்டலக்கு, சத்குருநாத் மகாராஜ் கி, ஆஞ்சநேய சுவாமிக்கு, கோபிகா ஜீவன ஸ்மரணம், புண்டலீகர வரதா ஹரி ஜானகி காந்த ஸ்மரணம், நம பார்வதி பதையே, வள்ளி தேவ சமேத சுப்பிரமணிய சுவாமிக்கு சுவாமியே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம ஹரே ஹரே கிருஷ்ண. கலியையும் பலி கொள்ளும் துளி நியமமும் இல்லாத கீர்த்தனம் பாடீரே, கீர்த்தனம் பாடீரே. ராம ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, கீர்த்தனம் பாடீரே. ஹரே ராம ஹரே ராம ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே.
என்ன இப்போ இன்னும் திறக்கவே இல்லை போல இருக்கே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே. விட்டல ரகுமாயி ஜெய் ஜெய் விட்டல ரகுமாயி. வட்டமிட்ட கருடனுடன் நம்ம பாண்டுரங்கன் பண்டரிநாதன் வெளிப்பட்டு வருகின்றார். நம்ம பாண்டுரங்கன் பண்டரிநாதன் வெளிப்பட்டு வருகின்றார்.
நம்ம பாண்டுரங்கன் பண்டரிநாதன் வெளிப்பட்டு வருகின்றார்.
சின்ன சின்ன நடை நடந்து நம்ம வெளிப்பட்டு வருகின்றார். விட்டல ரகுமாயி ஜெய் விட்டல ரகுமாயி விட்டல ரகுமாயி ஜெய் ஜெய் விட்டல ரகுமாயி.
இந்த பக்கம் வாங்க, பாடுங்க.
விட்டல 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 பாண்டுரங்கா. விட்டல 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 பாண்டுரங்கா.
போங்கம்மா,
பாண்டுரங்கா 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 பாண்டுரங்கா.
அப்படியே கொஞ்சம் பார்த்துக்கிட்டே பாடுங்க, நல்லா தான் இருக்கு.
விட்டல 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 பாண்டுரங்கா. விட்டல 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 பாண்டுரங்கா.
இந்த பேக் இங்கே வைக்கிறேன்ப்பா.
விட்டல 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 பாண்டுரங்கா. விட்டல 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 பாண்டுரங்கா. பாண்டுரங்கா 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 பாண்டுரங்கா. సాధులారా మీరు రండి పండరిపురము పోతామా.
మీరు రండి పండరిపురం పోతామా. భక్తులారా మీరు రండి పాండురంగని చేద్దామా. భక్తులారా మీరు రండి పాండురంగని చేద్దామా. ఓహో సాధులారా మీరు రండి, భక్తులారా మీరు రండి, సాధులారా మీరు రండి, ఓహో భక్తులారా మీరు రండి. విఠల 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 పాండురంగా, విఠల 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 పాండురంగా, పాండురంగా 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 పాండురంగా. అక్కడ ఉండే పాండురంగడు ఇక్కడ ఉన్నాడు, అక్కడ ఉండే పాండురంగడు ఇక్కడ ఉన్నాడు, ఇక్కడ ఉండే దేవుడే వెలుగు, ఇక్కడ ఉండే దేవుడే పడ వెలుగుతున్నాడు.
ஏய், நீ நில்லு, நீ ஆனா விட்டுப்பாங்க.
సాధులారా మీరు రండి,
லைட்டாக ஆட விட மாட்டேன்னுவாங்க. நீ ஆனா விட்டுப்பாங்க.
మీరు రండి.
அப்படியே லைட்டாக லைட்டாக விட மாட்டாங்க. ஆ, அதான்.
శంకర సదా శివ చంద్రశేఖర, శంకర సదా శివ చంద్రశేఖర,
சங்கரா சதாசிவா சந்திரசேகரா,
చంద్రశేఖర
சந்திரசேகரா,
శంకర శంకర సదా శివ చంద్రశేఖర,
நீலவண்ண சூரதாரி சந்திரசேகர,
నీలకంఠ శూలధారి చంద్రశేఖర,
நீலவண்ண சூலதாரி சந்திரசேகரா,
కాలనేత్ర త్రిపురధారి గౌరి శంకర, వేద రూప విశ్వనాథ చంద్రశేఖర, కాలహరణ కామదహన గౌరి శంకర, காவடிகள் சூழவரார் அரகரோகரா.
காவடிகள் சூழ வரார் அரகரோகரா.
கலியுகத்தை காத்திடவே அரகரோகரா.
கலியுகத்தை காத்திடவே அரகரோகரா.
கார்த்திகேயன் ஓடி வரார் அரகரோகரா.
கார்த்திகேயன் ஓடி வரார் அரகரோகரா.
அரகரோகரா சுவாமி அரகரோகரா.
அரகரோகரா சுவாமி அரகரோகரா.
அரகரோகரா சுவாமி அரகரோகரா.
அரகரோகரா சுவாமி அரகரோகரா.
பால் காவடி பன்னீர் காவடி அரகரோகரா.
பால் காவடி பன்னீர் காவடி அரகரோகரா.
புஷ்ப காவடி புனுகு காவடி அரகரோகரா.
காவடி புனித காவடி அரகரோகரா. சந்தன காவடி அரகரோகரா.
சகலமுடன் ஆடி வரார் அரகரோகரா.
சகலமுடன் ஆடி வரார் அரகரோகரா.
அரகரோகரா சுவாமி அரகரோகரா.
அரகரோகரா சுவாமி அரகரோகரா.
அரகரோகரா சுவாமி அரகரோகரா.
அரகரோகரா சுவாமி அரகரோகரா.
சுவாமி அரகரோகரா. அரகரோகரா சுவாமி அரகரோகரா.
அரகரோகரா சுவாமி அரகரோகரா.
அரகரோகரா சுவாமி அரகரோகரா.
அரகரோகரா சுவாமி அரகரோகரா. திருத்தணி முருகனுக்கு, சுவாமிமலை நாதனுக்கு, திருப்பரங்குன்றம் குமரனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, மாலோன் மருகனுக்கு, பழமுதிர் சோலை கந்தனுக்கு, ரத்ன சபை முருகனுக்கு, குளத்தூர் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு.
அமுதே உடையானே வேட்டு விகார விளக்குடம்பை முன்பிழப்ப ஆற்றேனமையா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து வைகத்து வையா இங்கு வந்து இறைத்திரைக்காரானே கள்ள புறக்கடமை கட்டளிக்க வல்லானே.
நாராயணனே நமக்கே பறை தருவான், பாரோர் புகழ படிந்தேலோரெம்பாவாய்.
வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிருசைகள் கேளீரோ பார்க்கடலுள்.
மலரிட்ட நாமுடியோம் செய்யாதன செய்யும் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறு நெஞ்சை உகந்தேலோரெம்பாவாய்.
பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட நின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருக்காப்பு. அடியமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வழிவார் நின் மலர் வாரில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு. வடிவார் ஜோதி வளர்த்துறையும் சுடராழியும் பல்லாண்டு. பணிபோர்
திருளாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையே பொன் பொருளேயாய் பெற்றமை துண்ணும் புறத்தில் பிறந்து நீ குற்றேவலை எங்களை கொல்லாமல் போகாது. அங்க பறை கொண்ட வாற்றை அணி புதுவை பைங்கமல தந்தெறியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை. ஜெய ஜெகதீஷ ஹரே கிருஷ்ணா ஜெய ஜெகதீஷ ஹரே. ஜெய குரு மாருத மந்திரநாதா ஜெய குரு மாருத மந்திரநாத. குங்கும பங்கில வட்ச குங்கும பங்கில வட்ச குவலய தலநீலா கிருஷ்ணா குவலய தலநீலா கிருஷ்ணா நாரத கீத குணா. ராம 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 சீதாராம். ராம நாம திவ்ய மருந்து ராம பாத சரண மருந்தோறும் ஒன்று கூடி சொல்லும் மருந்து உலகத்தை வாழ்விக்க வந்த மருந்து. ராம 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 ராம். ஜானகிக்கு ஜீவன் தந்த அந்த மருந்து ஜாதி மத பேதங்களை நீக்கும் மருந்து மாருதிக்கு பெருமை தந்த அந்த மருந்து. பக்தி என்னும் படிகள் ஏறி கோவிந்தா உன்னை பாத பூஜை செய்ய வந்தோம் கோவிந்தா. பக்தி என்னும் படிகள் ஏறி கோவிந்தா நித்ய நிர்மலா கோவிந்தா நிலமிக சாமா கோவிந்தா புராண புருஷா கோவிந்தா புண்டரிகாட்சா கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுல நந்தன கோவிந்தா. சூழவலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்றது பூரண போர்க்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கணா கண்டேன் தோழினா. நமஸ்தே து மகாமாயி ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கு சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. நமஸ்தே கருடாரூடே கோலாசுர பயங்கரி சர்வ பாப ஹரே தேவி மகாலட்சுமி நமோசுதே. ஹனுமந்த சூர வாயு குமார வாரண வீர ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம் சீதாராம் ஜெய் ராதேஷாம் ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம் சீதாராம் ஜெய் ராதேஷாம். வீர தீர சூரா ஆஞ்சநேயர் மகாராஜுக்கு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Saro Story-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். More videos every week.